அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் துவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தி அணை பொற்பதம் பணிந்து வாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் இப்பொழுது நடைபெற இருக்கும் விகாரி வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்களை இப்பொழுது பதிவு செய்யப்படுகிறது. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஞாயிற்றுக்கிழமை பகல் ரெண்டு ஒம்பது மணிக்கு, அதாவது ரெண்டு மணி ஒம்பது நிமிடத்திற்கு சூரிய உதயாதி நாளிகையான இருபது நாளிகை இருபது வினாடிக்கு கடகலக்கணம் மீனம் நவாம்சத்தில் பிறப்பதால் இந்த வருடம் தொழில் வளர்ச்சிகள் கூடுதலாக இருக்கலாம். அந்நிய செலவாணி அதிகரிக்கும். தெய்வீக ஆலய தரிசனத்தில் மக்கள் ஆர்வம் காட்டுவார்கள். இந்த வருடத்தில் பிறக்கும் குழந்தைகளில் பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கலாம். நடைபெறுகிற விகாரி வருடத்தில் குடிநீர் பற்றாக்குறையால் மக்கள் கஷ்டப்படக்கூடிய நிலை ஏற்படலாம். காரணம், இந்த ஆண்டில் பருவமழை குறையலாம். அதனால் விவசாயம் பாதிக்கப்படலாம். திருடர்கள் அதிகரிப்பதால் ஆங்காங்கே வீடுகளில் திருட்டு போகும் நிலை ஏற்படுவதால் மக்களுக்கு ஒருவித அச்சம் ஏற்படும். எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. கையிருப்பு கரைவதும் சிலர் பூர்வீக சொத்துக்களை விற்று தங்களுடைய தேவைகளை செய்யவும் சூழ்நிலைகள் உருவாகும். பொதுவாக விகாரி வருடத்தில் பிறக்கும் குழந்தைகள் கெட்ட காரியங்களை செய்ய விருப்பமுள்ளவராக இருப்பார்கள். செய்யக்கூடாதவற்றில் அதிகமாக பிடிவாதம் இருக்கும். ஏமாற்று புத்திகள் ஏற்படலாம். எதிலும் நிலையற்ற தன்மையும் காணப்படும். குறிப்பாக வக்கிரகுணம் கொண்டவர்களாகவும் தனது நண்பர்களிடமே விபரீத மனம் கொண்டவராக நடந்து கொள்ளும் மனோபாவமும் உள்ளவராகவும், ஆனால் அனைத்து விஷயங்களையும் கற்றறிந்தவர்களாக எல்லா வகையிலும் சாமர்த்தியமாக நடந்து கொள்வதும் கொஞ்சம் நயவஞ்சகம் பெற்றவராக காணப்படுவார்கள். அதாவது இந்த ஆண்டு பிறப்பவர்களின் பிறவி குணமாக இருக்கும். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பும் தயையும் கொடையும் பிறவி குணம் என்று அவைப்பாட்டி சொன்ன மாதிரி மேற்சொன்னதெல்லாம் பிறக்கும் குழந்தைகளுக்கு பிறவி குணமாக இருக்கும். சரி, இப்போ இந்த விகாரி வருட தமிழ் புத்தாண்டுகள் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்க்கும்போது, பூமிகாரனாகிய செவ்வாயை ஆட்சி வீடாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த விகாரி வருடத்தில் ஆரோக்கியத்தில் மிகவும் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியமாகும். வருட ஆரம்பத்திலேயே உடல்நிலையை முழு செக்கப் செய்து அதற்கான மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லதாகும். சித்திரை வைகாசி மாதங்களில் வாகனங்களில் பயணிக்கும் போது மிகவும் எச்சரிக்கையோடு செல்வதும் கூட அவசியமாகும்.
போக்குவரத்து விதிகளை சரியாக பின்பற்ற வேண்டியதும் முக்கியமாகும். அதை முறையாக நடைமுறைப்படுத்தாவிட்டால் காவல்துறையின் கஸ்டடிக்கு ஆளாக வேண்டியிருக்கும். இரத்த அழுத்தத்தில் குறைபாடுகள் ஏற்படலாம். இது ஆடி மாதம் வரை இந்த தாக்கம் இருக்கலாம். இப்போ இந்த இடத்துல நீங்கள் கேட்கலாம், ஏங்க இந்த மாதிரி பின்னடைவான பலனையே நாலு வருஷமாக சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே எல்லா ஜோசியரும், அதற்கு தகுந்த மாதிரி தான் எங்களுக்கும் விடிவு காலமே வராமல் இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்போ தாங்க நல்லது நடக்கும் அப்படின்னு அப்படின்னு நீங்கள் கேட்குறதும் கூட அது எங்கள் காதில் விழாமல் இல்லை, உண்மைதான். உங்களுக்கு நடந்த இந்த நான்கு ஆண்டு கால சோதனைகள் வேறு எவருக்காவது நடந்திருந்தாலும் கூட அவர்கள் வாழ்க்கையில் அட்ரஸ் இல்லாமல் போயிருப்பாங்க என்பதும் உண்மைதான். அதாவது கடந்த காலங்களில் நடந்த ஜென்மச்சனி மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏழு மாதம் கோச்சாரத்தில் செவ்வாய் சனி உங்கள் ராசியில் இடம்பெறும்போது பெரிய இழப்புகளையும் தொழில் நஷ்டங்களையும் விரைய செலவுகளையும் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த நேரத்தில் ஏற்பட்டுள்ள அந்த பள்ளத்தை இன்னும் சமமாக கொண்டு வர இயலாத ஒரு சூழ்நிலை இருப்பதும் தெரிகிறது. இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வரும் ஆவணி புரட்டாசி மாதங்களில் தொழில்துறையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். புதிய முயற்சிகளில் அனைத்தும் தடையில்லாமல் நடைபெறும். பழைய பாக்கிகள் ஓரளவுக்கு வசூலாகும். உடல்நிலையில் இருந்த மருத்துவ கோளாறுகள் தேக்க நிலையும் சரியாகும். சிலருக்கு தடைபெற்ற திருமணங்கள், அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் தடையில்லாமல் நடைபெறக்குள்ள வாய்ப்புகள் உருவாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவிகளால் குழந்தை பாக்கியம் ஏற்படலாம். புதியதாய் வீடு மனை வாகனங்கள் வாங்க யோகம் கூட உண்டாகும். பொதுவாக எந்த காரியத்தை தொடங்கினாலும் சிறு தடைகளுக்கு பிறகு நடைபெறலாம். பெரிய மனிதர்கள், தீர்க்கதரிசிகள் இவர்கள் போன்றவர்களுடைய நட்பு ஏற்படுவதால் மனதில் தைரியம் ஏற்படலாம். இந்த வருடம் ஆரம்பத்தில் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தில் வீட்டில் சுதர்சன ஹோமம், தன்வந்திரி ஹோமம் செய்யலாம். ஆடி மாதம் ஒரு முறை நவக்கிரக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது நல்லது. சகல தோஷங்கள் விலகி நன்மை பெறலாம். நமது நேயர்கள் வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.